வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இந்த கொரோனா முடிஞ்ச காலத்தில் பல பேர் பல வகையான பிரச்சனைகளுக்குள்ளார சிக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்னம்மா பண்ணலாம், இந்த மாதிரி சில உடல் உபாதைகள், பண பிரச்சனைகள், முக்கியமாக பண பிரச்சனைகள், அதனால ஏற்பட்ட மன அழுத்தங்கள், இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தபோது, நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், பிரார்த்தனையை தவிர நம்மளுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஈசன்கிட்ட போய் நிற்பது தான் நம்மளோட வேலை. அந்த மாதிரி தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும் போது ஈசன் நம்மளுக்கு கொடுத்த தீர்வு தான் அந்த நமச்சிவாய நாமம். அந்த நாமத்தை தான் நம்ம தொடர்ந்து பலருக்கு சொல்லிகிட்டு இருந்தோம். இது தொடர்ந்துக்கிட்டு இருந்த காலத்தில் திடீர்னு போர் பற்றி செய்திகள் வந்துச்சு. இந்த மாதிரி போர் வரப்போகுது. அந்த நேரத்தில் உக்ரைனில் பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது மறுபடியும் இது எனக்குள்ளார போயிட்டு இருந்துச்சு, என்னடா இந்த மாதிரி போர் போர் பெருசானா உலக போராக மாறும்னு இவ்வளோலாம் செய்திலாம் வருதே, என்ன பண்ணலாம்? மறுபடியும் என்ன என்ன பண்ணோன்னா யார்கிட்ட கேட்க முடியும்? ஈசனை தவிர வேறு வேறு இடத்துல கேட்குறதுக்கே இல்லை. சுவாமி இந்த மாதிரி இருக்குது, என்ன சுவாமி பண்ணலாம்? அப்போது கிடைச்ச குறிப்பு நம்ம சம்பந்த பெருமானோட வாழ்க அந்தணர் என்கிற பாடல். அதில் என்ன வரி வருது தெரியுங்களா? நாமம் போதினால் வையகம் துயர் தீரும் என்கிற செய்தி அதில் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து குழப்பம் என்ன தெரியுங்களா? ஓர் நாமம் ஓர் உருவம் இல்லாதானுக்கு ஆயிரம் நாமம் சொல்லி தெல்லேனும் கொட்டாமோன்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் பாடுறாரு. இப்போ ஈசனுக்கு எவ்வளையோ பேர் இருக்குது. ஈசன் இருக்குது, சிவன் இருக்குது, மகாதேவன் இருக்குது, அடுக்கிட்டே போகலாம் இல்லையா? அப்போ எந்த பேரை சொல்கிறது, எது அந்த நாமம் சொல்லி அப்படியே சிந்திச்சுட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளார அப்படியே வருது. எது வருது? மறுபடியும் நம்ம சம்பந்த பெருமானோட பாடல் தான். காதலாகி கசிந்துல ஒரு ஒரு பாடல்லையும் அவர் சொல்கிறாரு, நந்தி நாமம் நமச்சிவாயவே, இதில் முக்கியமாக எனக்குள்ளார நான் பிடிச்சிக்கிட்ட வரி எது தெரியுங்களா? எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. அப்போது அவர் வாழ்க அந்தணரில் சொன்ன திருநாமம் இந்த நமச்சிவாய நாமம்தான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ஆயிடுச்சு. இது மட்டும் அல்லாமல் அதுக்கு பிறகு பிறகும் நம்மளுக்கு கிடைச்ச குறிப்புகள் பிரகாரம் திருமுறை முழுதும் ஐந்தெழுத்து நாமம் என்ற ஒரு சொல் வந்தாலே அது நமச்சிவாயதான்னு சொல்லி ஒரு ஐயா நம்மளுக்கு சொன்னார். அந்த ஐயா எப்படிப்பட்டவர்னா பன்னெண்டு திருமுறையும் நன்கு படித்தவர், அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர். நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், ஐயா உறுதியாக சொல்கிறீங்களா? அதுக்கு அவர் சில குறிப்புகள் கொடுத்தாரு. அதை நான் இன்னொரு பதிவில் கண்டிப்பாக நமச்சிவாய சிறப்புன்ற ஒரு தலைப்பில் அது எல்லாமே தொகுத்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போது நம்ம பிடிச்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த நமச்சிவாய நாமம் வையக துயரத்தையே தீர்க்கக்கூடியதாக இருந்தால் நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்க்காதா? கண்டிப்பாக தீர்க்கும். ஏன்னா இதுக்கு முன்பு உள்ள பதிவுலேயும் நான் போட்டுட்டேன். என்னன்னா, ஒரு ஞானி சொல்கிறாரு, இறைவனை நெருங்கி செல்கிற எளிய முறை ஒன்று தான் நாம ஜபம். அதனால் நம்மளும் அந்த நாம ஜபத்தை தொடர்ந்து செய்வோம். நம்மளோட துயரெல்லாம் நீங்கி போய் அந்த சிவானந்தத்தில் நம்ம தொடர்ந்து வாழ்வோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். நன்றி. நமச்சிவாய.